பொன்னாங்கண்ணி கீரை முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். பருப்பு போட்டுக்கலாம்ப்பா. பருப்பு அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு 100 பருப்பு போட்டிருக்கேன். ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் அளவு எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. வெங்காயம் கழுவி போட்டாச்சு. கழநீர் நல்லா கொதியணும்ப்பா. கொதிஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா எல்லாம் நல்லா வெந்துடும், சீக்கிரம் வெந்துருமேங்கிறதுனால கழநீரை ஃபஸ்ட்டில் கொதிய வச்சுக்கிட்டேன். பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டுப்பா. பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், ஒரு 5 பச்சை மிளகாய். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம்ப்பா. பருப்பு கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சிருக்கலாம். பருப்பு ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இந்த கீரையை அள்ளி வைக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை அலசி வச்சுருக்கோம்ல, அதை அள்ளி வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் பருப்பு வெந்துருச்சு. இது ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, ஒரு 5 நிமிஷத்துலேயே கீரை வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் குழம்பு வச்சுக்கலாம். வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வெந்தால் கடையிறதுக்கு நல்லா இருக்கும்ப்பா. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டட்டும்.
கீரை பருப்பு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. கடைஞ்சிட்டு இப்போ சாம்பார் வச்சுக்கலாம்ப்பா. பொன்னாங்கண்ணி கீரை நல்லா குளிர்ச்சிப்பா. இது கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது பருப்பு போட்டு கடைஞ்சி அப்படியேவும் வச்சு சாப்பிடலாம். நான் இதை சாம்பாராக வைக்கிறேன், ரொம்ப கடைய வேண்டாம். இப்போ சாம்பார் வைக்கிறதுக்கு முருங்கைக்காய் எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகாய் போட்டிருக்கோம்ல லைட்டாக ஒரு கொஞ்சமாக வரமிளகாத்தூள் கொஞ்சம், ஒரு 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், தண்ணி கொஞ்சம் ஊற்றி பருப்பு கமாட்டை எடுத்துக்கிறேன். தூள் எல்லாம் போட்டாச்சு. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு முருங்கைக்காய் வேகிறதுக்காக கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருப்போம். காய் வெந்துருச்சுப்பா. புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு அவங்கவுங்களுக்கு தகுந்த அளவு புளி ஊற்றிக்கோங்க. ஒவ்வொருத்தர் புளி கொஞ்சம் கூட ஊற்றிக்குவாங்க, ஒவ்வொருத்தர் கம்மியாக ஊற்றிக்குவாங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சாம்பாருக்கு தகுந்த மாதிரி புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டு மூடி வச்சுருக்கிறேன்.
சாம்பார் கொதிஞ்சிருச்சுப்பா. புளி கரைச்சி ஊற்றணும்ல, கொதிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய், சோம்பு, மிளகு சீரகம். மிளகு சீரகம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். பருப்போட வேறு போட்டோம்ல, சாம்பார் தூள் போட்டிருக்கோம், அதனால் ஜீர மிளகு கம்மியாக போட்டிருக்கேன். சோம்பு, தேங்காய் வந்து ஒரு முடியில் பாதி, அரை முடி, அரை முடியிலையுமே பாதி தான் போட்டிருக்கேன். சும்மா லைட்டாக தேங்காய் போட்டால் போதும். ஆனால் தேங்காய் கண்டிப்பாக போட்டாகணும். தேங்காவும் சோம்பும் கண்டிப்பாக போட்டாகணும்ப்பா. அப்போ தான் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, கோழி குழம்பு மாதிரி இருக்கும் இந்த சாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா வச்சு கொடுக்குறது. நாங்கள்லாம் அப்போ வச்சு சாப்பிட்ருக்கோம் இது மாதிரி. அதனால தான் இதை நான் இப்போ செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு சாப்பிடுங்க. என்னடா இவ்வளோ நேரம் செஞ்சிட்ருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. எல்லாமே போட்டு பருப்பு, கீரை, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டோம்னா வெந்துடும். வெந்துட்டு காய் அரிஞ்சு போட்டு நம்ம மிளகாத்தூள் போட்டு கொதிய வச்சு தேங்காய் அரைச்சி ஊற்றி இறக்கலாம்ப்பா. நான் வந்து அடுப்பில் வந்து செஞ்சிட்ருக்கேன், அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. ரொம்ப நல்லாயிருக்கும். இனிமேல் இதை தாளித்து கொட்ட வேண்டியதான். தேங்காய் ஒரு கொதிச்சு வந்தால் போதும், தாளித்து கொட்டிடலாம். ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறேன். கொதிஞ்சதையும் தாளித்து கொட்டிடலாம். சாம்பார் நல்லா கொதிஞ்சிருச்சு, தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ கறி வடகம் போட்டு தாளிக்கிறேன்ப்பா. சாம்பாருக்கு அது போட்டு தாளிச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. நல்லா பொரிஞ்சிருச்சு, கொட்டிக்கலாம். முருங்கைக்காய் போட்ட பொன்னாங்கண்ணி கீரை சாம்பார் ரெடிப்பா. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்ப்பா. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.